முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணச் செலவு அம்பலப்படுத்திய பிரதமர், பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த JVP எதிர்த்தரப்பு பகிரங்கம். ரணில் ஒரு மோசடிக்காரர் விமர்சித்த ஹர்ஷன. இசாரா தங்குவதற்காக பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல் தீவிரமடையும் போலீஸ் விசாரணை. இத்தாலியில் இலங்கையர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு. பிரான்ஸ் வாழ் தமிழர்களுக்கு அதிர்ச்சி தகவல். மந்திரவாதி ஞானக்காவிற்கு பல மில்லியன் நஷ்ட ஈடு. சிக்கலில் முன்னாள் அரசு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டக்குழு நேற்றைய தினம் விவாதம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட பணம் குறித்து தெரிவித்திருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ஷ 2010 முதல் 2014 வரை 3572 மில்லியன், மைத்ரிபால சிறிசேன 2015 முதல் 2019 வரை 384 மில்லியன், கோட்டபய ராஜபக்ஷ 2020 முதல் 2022 வரை 126 மில்லியன், ரணில் விக்ரமசிங்க 2023 மற்றும் 2024க்கு இடையில் 533 மில்லியன். இவ்வாறாக அவர்கள் செலவு செய்த பட்டியல் விவரத்தை நேற்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 2024 முதல் பிப்ரவரி மாதம் 2025 வரை 1.8 மில்லியன் பயன்படுத்தியதாகவும், 2010 முதல் 2025 வரையான காலத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினால் 2013ஆம் ஆண்டில் அதிக செலவு செய்யப்பட்டது எனவும், இது 1144 மில்லியன் என்றும் பிரதமர் மேலும் குறிப்பிடுகின்றார். வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை உரையாற்றுகின்ற போது இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்திற்கு பொறுப்பற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்றும் குறிப்பிட்டோம். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஹர்ஷ குலரத்ன தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைக்கு அமைய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்துச் செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாக புதிய சட்டம் இயற்றப்படும். ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். இந்த விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவுடைய பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே 2005 அவரை பிரதமராக மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி 2005 எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறுகளாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025 ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட ஜனாதிபதி செலவினை தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். ராஜபக்சர்களின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். 2005 ஆண்டு ராஜபக்சர்களை இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்களே ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளையே இப்போது நீங்கள் கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களுடைய மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்திற்கு இன்று மக்கள் நஷ்ட ஈட்டை செலுத்த வேண்டியுள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்று தம்முடைய நாடாளுமன்ற உரையின் போது விமர்சித்திருக்கின்றார். அவர் ஒரு மோசடி செய்பவர் என்று அமைச்சர் கூறினார். அவருக்கு 39 ஆலோசகர்கள் இருந்தனர். ஒரு ஜனாதிபதிக்கு எதுவும் தெரியாது என்பதனால் ஆலோசகர்கள் இருப்பது நியாயமானது. ஆனால் 39 ஆலோசகர்கள் இருந்தால் அவருக்கு எதுவுமே தெரியாது என்று நாணயக்கார கூறினார். இயக்குனர் போன்ற பதவிகளை பயன்படுத்தி குறைந்தது 67 பேர் ஆலோசகர் பதவியில் நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்த பதவிகளை பார்த்தால் அமைச்சக செயலாளரினால் செய்யக்கூடிய விடயங்களை அவர்கள் செய்தனர் என்று அவர் கூறினார் என நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான ஒரு ஆலோசனைக்கான ஆஷ மாரிசிங்க பாடசாலையில் படிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் சென்று விட்டார். எனினும் அவர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு நாடாளுமன்றத்தை பற்றி கற்பிக்க வேண்டியிருந்தது அபத்தமானது என்று அமைச்சர் கூறினார். விக்ரமசிங்க தன்னுடைய நெருங்கிய நண்பர்களை பயனற்ற பதவிகளில் நியமித்ததின் குற்றம் சாட்டிய நாணயக்கார அவர்களுக்கு சொகுசு வாகனங்களும் வழங்கப்பட்டதாக கூறினார். அத்துடன் அவர்களின் கொடுப்பனவுகளுக்காக மொத்தம் 59 மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்தார். ஒப்பிடுகின்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு 3 ஆலோசகர்கள் மட்டுமே உள்ளனர். அவர்கள் தானாக முன்வந்து தங்கள் சேவைகளை வழங்குவதனால் எந்த செலவும் செய்யப்படவில்லை என்று அமைச்சர் நாணயக்கார கூறினார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு முந்தைய நாள் கடுவெலவில் உள்ள ஹோட்டலில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் CCTV காணொலிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் போலீஸ் வட்டாரங்களில் தெரிவித்துள்ளனர். இதே இரவில் மற்றொரு காரில் வந்து ஒருவர் ஹோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் அதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்தாலியில் இலங்கையர்களுக்கு அதிகளவான வேலைவாய்ப்புகளை வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிற்கும் இலங்கைக்கான இத்தாலி தூதுவர் டேமியானோ பிராங்கோவிற்கும் இடையிலான சந்திப்பு நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் நடைபெற்றுள்ளது. இதன்போது வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் விரிவுபடுத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் இலங்கையர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை கண்டறிதல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர உறவுகளை இத்தாலி தூதுவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கை மக்கள் அந்த நாட்டு பொருளாதாரத்திற்கும் இலங்கைக்கும் அந்நிய செலவாணியை அனுப்புவதன் மூலம் நாட்டில் பொருளாதாரத்திற்கு வழங்கும் பங்களிப்பை பாராட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு இத்தாலி தூதரகம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தரும் இத்தாலி சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய சபாநாயகர் சுற்றுலாத்துறை தொடர்புகளை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் வகையில் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் பற்றியும் சபாநாயகர் தூதுவருக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். பிரான்சில் குடியுரிமை பெற பிரெஞ்சு மொழி அறிவு அவசியம் என உள்துறை அமைச்சர் புருனோ ரெத்தாயு தெரிவித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு முதல் பிரான்சில் தங்கியிருப்பதற்கான பல்வேறு விதமான விசா அட்டைகளை பெற்றுக்கொள்ளவும் இந்த நடைமுறை பொருந்தும் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 2 தொடக்கம் 4 வருட விசாவை பெற்றுக்கொள்ள A2 மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10 வருட விசா பெற்றுக்கொள்ள B1 மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற B2 மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தப் போகும் இந்த சட்டம் குறித்து பிரெஞ்சு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய மொழி நிலையான A2 நாட்டிற்கு புதிதாக வருபவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் ஆஸ்தான ஜோதிடரான ஞானக்காவிற்கு 28 மில்லியன் நஷ்டஈடாக வழங்கப்பட்டுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு கோட்டா கோஹோம் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தின் போது அனுராதபுரத்தில் ஞானக்காவிற்கு சொந்தமான ஆலயம் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டது. இதற்கு நஷ்டஈடாக 28 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதேவேளை இந்த வன்முறை சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்காக கடந்த அரசாங்கம் மேலும் 1125 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.